எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
N S R Builders and Construction. உங்களிடம் நிலம் உள்ளதா? பேங்க் லோன் அப்ளை செய்து வீடு கட்டி தரப்படும். மேலும் நிலம் வாங்கியும் வீடு கட்டி தரப்படும். கட்டிய வீடுகளும் விற்கப்படும். உங்கள் கனவு இல்லங்களை தரமான மற்றும் சிறந்த முறையில் உங்கள் வசதிக்கு ஏற்ப கட்டித் தரப்படும். வீடு, அலுவலகம், அபார்ட்மெண்ட் என அனைத்தும் சிறந்த கட்டுமான பொருட்களை கொண்டு திருப்பூரில் நீங்கள் எங்கு இருந்தாலும் தரமாக கட்டித் தருகிறோம். N S R Builders and Constructions, புதிய பேருந்து நிலையம் அருகில், சாமி அண்ட் கோ எதிர்ப்புறம், முதல் தளம், P N Road, Tiruppur. Cell eight zero seven two six five eight zero eight zero and triple nine four eight six five eight seven one.
Kanchipuram Orikkai பகுதியில் உள்ள பிரபல தனியார் பள்ளி ஒன்றில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் அப்பள்ளி மாணவ மாணவிகள் இறைவணக்கம் செலுத்தி பயபக்தியுடன் நன்றாக தேர்வு எழுத வேண்டும் என பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அதன் பின் பள்ளியின் தாளாளர் ஆசிரியர்களின் காலில் விழுந்து அவர்களை வணங்கி ஆசீர்வாதம் பெற்று எவ்வித தேர்வு பயமின்றியும் மகிழ்ச்சியுடன் தேர்வு அறைக்கு சென்றனர். தஞ்சையில் செயல்பட்டு வரும் அரசு செவித்திறன் குறைபாடுடையோர் பள்ளியில் பயிலும் விளிம்பு நிலை குடும்பத்தை சேர்ந்த மாணவர் ஒருவர் அரசு பார்வை திறன் குறைபாடுடையோர் பள்ளியில் பயிலும் தனது நண்பரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு மிகவும் பிடித்த ஐஸ்கிரீமை பிறந்த நாள் பரிசாக வழங்கி வாழ்த்து தெரிவிக்க விரும்பினார். ஆனாலும் அவரது பொருளாதார நிலை காரணமாக அதை செய்ய இயலாமல் போய்விடும் என தயங்கி தஞ்சையில் உள்ள தொண்டு நிறுவன நிர்வாகியிடம் செல்போன் குறுந்தகவல் மூலம் உதவி கோரி தெரியப்படுத்தினார். இதனை முன்னிட்டு தஞ்சை ஜோதி அறக்கட்டளை தொண்டு நிறுவன நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்த மாற்றுத்திறன் மாணவனின் ஆசையை நிறைவேற்றும் வகையில் பிறந்த நாள் கொண்டாட இந்த பார்வை மாற்றுத்திறன் மாணவருக்கு மட்டுமல்லாமல் மொத்த பள்ளிகளுக்குமே, அதாவது செவித்திறன் குறைபாடுடையோர் பள்ளி மற்றும் பார்வை திறன் குறைபாடுடையோர் பள்ளி என இரு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் என முன்னூற்றி இருபது மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் பணியாளர்களுக்கும் ஐஸ்கிரீம் விருந்தளித்து மகிழ்ந்தனர். தமிழர்கள் பெருமையை உலகம் முழுவதும் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தஞ்சை பெரிய கோவிலில் எழுந்தருளியிருக்கும் பெருவுடையாரை வழிபட தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். பெருவுடையாரை தரிசனம் செய்ய நீண்ட வரிசையில் பக்தர்கள் நின்றனர். கூட்டத்திலிருந்து கணீர் என்ற குரலில் ஆதிசிவனே என்ற பாடல் ஒலி கேட்டது. பாடல் ஒலித்ததும் கூட்டத்தில் இருந்த சலசலப்பு அமைதியானது. கூட்டம் முன்னரே பாடல் ஒலி மிக அருகில் கேட்டது.
பாடல் வந்த பக்கம் பார்த்தால் இரண்டு குழந்தைகள் சிவபுராணம் பாடியவாறு வந்தனர். பெருவுடையார் கருவறை முன்பு சென்ற இரண்டு குழந்தைகளும் கைகூப்பி மனமுருகி நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என மாணிக்க வாசகர் அருளிய சிவபுராணத்தை ஏற்ற இறக்கத்துடன் தூய தமிழ் உச்சரிப்பில் பாடி பெருவுடையாரை வழிபட்டனர். வழிபாடு முடிந்து சந்நிதியை விட்டு வெளியே வந்த இரண்டு குழந்தைகள் பற்றி விவரம் கேட்டபோது விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்றும் ருக்மணி அவரது சகோதரன் தேவசேனாபதி என்று தெரிவித்தனர்.
அமுதே சிவபுரன் பாசமா பற்றறுத்த பாடைக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் மஞ்சகட பேராத நின்ற பெருங்கருணை பேராதை ஆராவமுதே அளவில்லா பெண்மாலை வெள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே நேராய் ஒருத்தியை ஆறுயிரா நெஞ்சானே இன்பமும் துன்பமும் எல்லாதே உள்ளாதே அன்பருக்கு அன்பனே யாவருமாய் அல்லையுமா சோதியனே தொன்னிருளை தோட்டார் பெருமயனே ஆதியனே அந்த நடுவாகி அல்லானே தன்னையா கொண்ட எந்தை பெருமாளே சொல்லிய பாண்டி பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரம்மனம் என்னாட்டுடைய இறைவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட ஒரு மனிதன் தாழ்வாழ்க. ஆகமமான நின்ற அன்னை பார்த்தால் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனதே வாழ்க. வேதம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பெஞ்சவர்கள் வேங்கடங்கள் வெல்க. புறத்தாத்து சேயோர்ப்ப கூர்படங்கள் வெல்க. களங்கொடை வாழும் மகிழும் தோற்கடல்கள் வெல்க. சிரம் குவிவாரோம் வரைக்கும் போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்படுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளுமலை போற்றி சிவ அவனில் சிந்தையுள் நெஞ்சே பவதாய் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை பொழுதும் ஓய உடற்பஞ்சா கண்டே என்னுதற்கெட்டாய் எழிலா கனவிழந்தி வெண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழிய என் நிறைந்து என்னை இராதான எம்பெருந்தி கொள்ளாவினையே புகழுமாறு ஒன்றறிய கொள்ளாதே கூடா புழுவாய் வனமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி பல்லாய் மனிதராய் பேராய் வளங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாத நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருந்தே எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்ணெஞ்சே வேடொன்று உய்ய உள்ளத்துள் ஓங்காரமாயிருந்த மெய்யா கமலா விடபாத வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்ட வந்த உன்னையாய் வெய்யாய் தனியாய் இரபால நாம் விமலா பொய்யா என வெல்லாம் போயகல வந்தருளை மெஞ்ஞானமாகி விழுகின்ற வேச்சுடரை அஞ்ஞா அகவெக்கம் நல்லறிவே ஆக்கம் அறவிருதி எல்லா அறைகளும் காக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அற தருவாய் போக்குவாய் என்னை புகழ்வைப்பாய் என் தொழுவே நாகத்தில் நேரியா சேயாய் தனியானே மாற்ற மரகடிய நெஞ்சாமரையாகிய பருப்பு என்னுடைய வெண்ணோர்களேற்றம் மறுபிரிந்து எம்பெருமான் வல்வினையே தன்னை மறந்திட ஓடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அடக்கை சாக்கட்டி புறத்தோர் போற்றெங்கும் புழழுக்கு மோடி மலர்தோறும் வந்ததே வா ஏ உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளொருவர் நலந்தாரிடாத சிறியேற்கு நல்கி நினந்தன்மேல் வந்தருளி நீ கழல்கள்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.